அனைவருக்கும் வணக்கம். நட்சத்திர வரிசையில் ஏழாவது நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரம் குரு பகவான் நட்சத்திரமாகும். புனர்பூசம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் மிதுன ராசியிலும், 4ஆம் பாதம் கடக ராசியிலும் உள்ளது. இந்த நட்சத்திரம் ராமபிரான் பிறந்த நட்சத்திரமாகும். மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தாய்மை உள்ளம் கொண்டவர்கள், அமைதியானவர்கள், நல்ல நண்பர்களை உடையவர்கள். இவர்களுக்கு மனைவி நல்ல முறையில் அமைந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு சரியாக மனைவி அமைவதில்லை என்றால் வாழ்க்கை சரி இருக்காது. கம்மியான சம்பளத்தில் வேலையில் சேர்ந்து படிப்படியாக முன்னேறி உயர்ந்த நிலையை அடைபவர்களும் இவர்களே ஆவார்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவதில் வல்லவர்கள். அதிக படித்தவர்களும் இவர்களே ஆவார்கள். வேலை செய்யும் இடத்தில் எல்லோரிடமும் அன்பாகவும் பாசமாகவும் நடந்து கொள்வார்கள். அம்மா அப்பாவிடமும் அதிகம் பாசம் கொண்டவர்கள். மேலும் மனைவி குழந்தைகளிடமும் அதிகம் பாசம் உடையவர்களும் இவர்களே ஆவார்கள். கோயிலில் நன்கொடை அன்னதானம் செய்வதில் அதிகம் விருப்பமுடையவர்கள். இவர்கள் பிறருக்கு கடன் கொடுத்தால் திரும்பி பெறுவது கடினமானதாகும். கடவுள் பக்தி அதிகம் உடையவர்கள். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகம் உடையவர்களும் இவர்களே. உடல்நலன் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துபவர்களும் இவர்களே ஆவார்கள். அதிக நாட்கள் உயிர் வாழக்கூடியவர்களும் இவர்களே. படிப்புக்கேற்ற நல்ல வேலையில் இருப்பார்கள். ஜோதிடத்துறையிலும் ஆர்வம் உள்ளவர்கள். பலர் கல்லூரியில் பணிபுரிவார்கள். கடகராசி புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் சற்று சுயநலவாதி, அன்பாக இருப்பது போல் நடித்து காரியத்தை சாய்த்து கொள்வதில் வல்லவர்கள். தற்பெருமை அதிகமாக பேசுவார்கள். ஆபீஸில் பாலிடிக்ஸ் செய்பவர்களும் இவர்களே ஆவார்கள். புனர்பூசம் பெண்களுக்கான பொது பலனை பார்ப்போம். பாசமாய் இருப்பார்கள், அன்பாய் இருப்பார்கள். பெரும்பாலும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பார்கள். சமையல் கலையில் சிறப்பானவர்கள். குடும்ப பாரத்தை முழுவதும் சுமக்கக்கூடியவர்கள் இவர்களே. நல்ல பெண்மணி என போற்றப்படுவார்கள். நல்ல குணங்கள் உடையவர்களும் இவர்களே. ஆடம்பரம் இல்லாதவர்கள். கடவுள் பக்தி அதிகம் உடையவர்கள். ஆன்மீகத்தில் ஈடுபாடு உடையவர்களும் இவர்களே ஆவார்கள். அம்மா அப்பா மீது அதிகம் பாசம் கொண்டவர்கள். இவர்களில் 50% பேர் வேலைக்கு செல்வார்கள். ஏழைகளுக்கு உதவி செய்வது, கோயிலில் அன்னதானம் செய்வது இவர்களுக்கு பிடிக்கும். 4ஆம் பாதம் புனர்பூசம் கடகராசி உள்ளவர்கள் சற்று வித்தியாசமானவராக இருப்பார்கள். சுயநலவாதியும் தற்பெருமை உடையவர்களும் இவர்களே ஆவார்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.